வணக்கம், karavala meenavan மக்கள். இன்றைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊரில் தான் இன்றைக்கி முதல் முறையாக ஒரு போட்டு வந்து செய்ய கொடுத்துருக்காங்க ஒரு அண்ணன்ட்ட. பாருங்க, அது எப்படி வேலை உள்ள நடந்துக்கிருக்கு நண்பர்களே. இப்போ நம்ம மேலோட்டம் தான் பார்த்துக்கிருக்கோம். உள்ளே போய் எப்படி இப்படி செய்கிறாங்க, என்னென்ன வச்சு யூஸ் பண்ணுறாங்க மட்டும் உள்ளே போய் பார்ப்போம் நண்பர்களே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. மக்களே, நம்ம ஊரில் முதல் முறை இப்போ தான் நண்பர்களே இப்படி போட்டு செய்கிறத நான் பார்த்துருக்கேன் நண்பர்களே. பாருங்கள், எப்படி எப்படி வந்து பலகை அடித்து எப்படி அடித்து சூப்பராக பண்ணியிருக்கா. அப்புறம் இது என்ன போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இழுவ மடியோ இல்லை வந்து தள்ளு மடியோ இல்லை நண்பர்களே. இது வந்து தூண்டில் போட்டுன்னு சொல்லுவாங்க நண்பர்களே. இது வந்து விலங்க மட்டும்தான் தொழில் பார்க்க முடியும். அதனால வந்து அந் அந்த அளவுக்கு தரமாக நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க நண்பர்களே. அண்ணன்ட்ட கேட்ட இந்த போட்டுக்கு என்ன எவ்வளோ செலவு வரும்னு, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் முடிய வரும்னு சொன்னாங்க நண்பர்களே. பாருங்கள், எப்படி எவ்வளோ அழகாக அடிச்சு வச்சிருக்கா பார்த்தியா. உள்ளே வந்து ஆசாரி முறை ஃபுல்லாக எல்லாம் வேலை நடந்துருக்கு நண்பர்களே. இது மேலோட்டம் தான் நண்பர்களே. இது வந்து பார்க்க நம்மளுக்கு பெருசாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உள்ளாக்க வந்து நம்மளுக்கு சின்ன இது இது போட்டுன்னு நினைக்காதீங்க. இது வந்து உள்ளாக்க ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு அச்சு மாதிரி நண்பர்களே. நம்ம செல்லுக்கு ஒரு கவர் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த போட்டுக்கு வந்து இதுக்கு மேலே அச்சு வச்சு இன்னமும் உள்ளாக்க இது ஒரு அச்சு தான். அச்சுக்கு மேலே தான் இன்னமும் உள்ளே போட்டு வச்சு செஞ்சு இன்னமும் ரெடி பண்ணுவாங்க நண்பர்களே. பாருங்கள், போட்டு பா வெளியே பார்க்கவே மேலோட்டமே அவ்வளோ அழகாக இருக்கு நண்பர்களே. ஃபுல்லாகவே பைப்பு அடித்து வச்சு இது வந்து ஸ்டீலோ இல்லை வந்து மரப்போட்டோ இல்லை நண்பர்களே. இது வந்து ஃபுல்லாமே பைப்பர் தான் நண்பர்களே. பைப்பர் இருக்குனால நம்மளுக்கு எந்த காற்று கடலுக்கு நம்ம இழுக்கவும் சரி, நம்மளுக்கு தள்ளவும் சரி, அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கு நண்பர்களே. பாருங்கள் எப்படி செஞ்சு வச்சிருக்கா பற்றிலாங்க. நீ உள்ளே உள்ளே போய் பார்த்தோம், உள்ளே போய் பாருங்கள் எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள் நண்பர்களே.
ஒரு பஞ்சை போடுங்க. மருமக ஒரு பஞ்சுனா பாமா ஒரு பஞ்சு போடுங்க.
இதுதான் வந்து அணியம்.
எத்தனை ஜானி?
மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு.
உள்ள பற்றில எத்தனை அகலமாக செஞ்சுருக்காங்க
அஞ்சு ஜானி போட்டியா?
மேலே பார்த்துக்கிறேன்.
ரைட்டா? இப்படி வச்சிருவோமா?
கீழே கூடாது, கீழே இறங்கணுமா?
எங்க அடிக்க உதவும்.
அதான் நான் ஆணியை குத்திருக்கேன்னா நான் இதுக்காக வச்சேன், வாசத்துக்காக வச்சேன்.
தெரியல நண்பர்களே. பாருங்க, வேலை
இந்தாம்மா.
கீழே
வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன் சிக்க மாட்டீங்க?
இறங்கணுமா?
ஆமாம்.
ஆ,
ஆ,
சிக்கு.
எவ்வளோ இறங்கணும்?
இது என்ன ஒரு இன்ச்சு இருக்கு,
இந்த ஒன்றரை நாளைங்க
ம்,
ஒரு இன்ச்சு இருக்கு.
கூட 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 இருக்கும்.
அப்படியே ஆணி கழட்டு, ஆணி கழட்டு. புரிஞ்சிருக்கா?
ஆ,
ம்.
நான் இதுக்காக மட்டமாக வச்சேன்.
ஒரு நாலஞ்சு நவுத்து அப்படி. ம், கொஞ்சம் நவுத்தி, கொஞ்சம் நவுத்தி. இருக்கா வரைக்கும் இந்த இரு வரேன்.
இது வரைக்கும்
அது மூடி கரெக்டாக இருக்கணும் பாரு.
என்ன பாரு, புரியல.
ஏன்
ஆமாம், காலரைக்கா இருக்குது.
எங்கே இருக்கு
காலரைக்கா இங்கே கேப் இருக்குது, அங்கே ஆக.
ஆ கேட்கணும்னு இல்லைங்க.
பார்த்துக்க.
ஆ அப்படி
என்ன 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 என்ன
வருவோம், முடிய வருவோம். நீ அப்படியே இதை பிடிங்க,
ஏன் இல்லைங்க? அவன் ஆடி விட்டீங்கண்ணா.
இதை அப்படியே பிடிங்க,
சரி
விட்டுறாதீங்க, அப்படியே பிடிங்க.
ஆ
எடுங்க, இது யாரு எடுத்துடுங்க.
இந்த வர வர
ம்,
ஆமாம், வேறு இந்த கூடு இங்கே ஆக.
இந்த உதயா இந்த உதயா இப்படி உதயா, நீ கீழே இரு, அழகாக அறுத்துடலாம்.
வாங்க வெயிட்டு.
பிரச்சனை இல்லாமல் போ.
வயிறை வயிறை மட்டும் வயிறை என்ன வெட்டிக்கிறேன்.
இல்லை வேணாங்க, அதை அதை தூக்குங்க.
பிளைவேடை தூக்குங்க.
அதை விடுங்க, அதை விடுங்க.
ஆ
இந்த வாங்க. மணி ஆயிட்டு. விடுங்க, அதை விடுங்க.
ஏய், காணியில் நிற்க போடலையா நாளையா?
என்னண்ணா?
நானே போட வேணாம், விடுங்க.
ஆமாம், அதான் வருது இது.
செடியா நீ.
இது வருதா நம்ம எப்படி?